ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா லைவில் வந்துட்டு நிறைய சம்பவங்கள் நடந்துகிட்ருக்கு. அதில் ஒன்று பார்த்தீங்கன்னா நம்ம டைட்டில் வின்னர் என்று செல்லமாக அழைக்கப்பட்ட விக்ரம் ஒரு பெரிய ரகசியத்தை வெளியிட்டிருக்காப்புல. அதை கேட்ட உடனே மாயாக்கு அவ்வளோ வருத்தம், அவ்வளோ ஷாக்கிங். அடடா, இவ்வளோ நாள் நம்ம இப்படி நினச்சி ஏமாந்துட்டோமே அப்படின்ற ஒரு விஷயத்தையும் பார்க்க முடியுது. அதேமாதிரி பக்கத்தில் Akshaya, அடடா இந்த ரகசியத்தை போய் வெளியே சொல்லாதடா, உன்னை வெளியே அமுச்சிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பண்ண விஷயங்களை பார்க்கும்போது நமக்கெல்லாம் சிரிப்பு தான் வந்துச்சு. என்ன அப்படி நடந்துச்சு அப்படின்னா, நம்ம விக்ரம் பார்த்தீங்கன்னா ஐயோ எப்பா ஆல்ரெடி வந்துட்டு காலையிலேருந்து இவரை வந்துட்டு கழுவி கழுவி ஊற்றிட்டு இருக்காங்க. இதில் இவர் பெரிய கண்டுபிடிப்பு, பெரிய இந்த கண்டுபிடிப்பு என்னன்னா, இந்த வீக்லி வீக்லி அந்த கிளாப்ஸ் வருது பாருங்க, அது இவங்களுக்கு வரல சரிங்களா. அதனால் என்ன பண்ணிட்டாங்களாம், கிளாப்ஸ் வரதெல்லாம் நம்பி, அதாவது அர்ச்சனாவுக்கு சுத்தமாக கிளாப்ஸே இல்லையாம். அங்கே வந்து எல்லாமே bigboss டீம் வந்து செட் பண்ண ஒரு விஷயமா. இதை வந்துட்டு சொன்ன உடனே அந்த bigboss செம்ம காண்டா இருப்பார் வச்சுக்கோங்களேன். இப்போ கொஞ்ச நேரத்தில் வந்து அவருக்கு வந்து வார்னிங்கும் வரும், அது வேறு விஷயம். என்னென்னா, அங்கே நாங்கள் வந்துட்டு வெளியே வந்து பார்க்கும்போது அந்த ஆடியன்ஸோட கிளாப்ஸ் எல்லாமே பொய். நானும் Nixon உம் செம்மையாக ஷாக் ஆகிட்டோம். அப்போ இவங்க மாயா கேட்குறாங்க, என்னடா சொல்கிற, அப்போ அர்ச்சனாக்கு வர கிளாப்ஸு எல்லாமே பொய் அப்படின்றாங்க. இவங்க ஷாக் ஆகுறாங்க, என்னடா நம்ம இத்தனை நாளாக போட்ட கணக்கெலாம் அப்போ வேஸ்ட்டா, அப்போ எல்லாமே பொய்யா அப்படின்ற மாதிரி பார்க்குறாங்க. உடனே இந்த பக்கம் Akshaya பெரிய இராணுவ ரகசியத்தை சொன்ன மாதிரி, டேய் கம்முன்னுறா, இன்னும் மாயா இன்னும் ஒரு 5 நாள் தான் இருக்குது, நீங்கள் விடுங்க அப்படின் போது மாயா ஆனால் கிளவர், உங்களுக்கே தெரியும், அதனால இவ்வளோ தூரம் வந்திருக்காங்க. ஏன்டா அப்போ போன வாரம் எனக்கு கூட பயங்கரமாக கிளாப்ஸ் பண்ணாங்களே, அப்போ அதுவும் பொய்யா அப்படின்ட்டாங்க. ஸோ கரெக்டாக புரிஞ்சுட்டாங்க. ஏன்னா விக்ரம் எப்படின்னா எப்பயுமே புரிஞ்ச மாதிரி சூப்பராக பேசணும்னு நினைப்பார், ஆனால் ரொம்ப முட்டாள்தனமாக இருக்கும் அவரோட பேச்சு எல்லாமே. அதனால் இப்போ வந்துட்டு கிளாப்ஸ் பண்ணது எல்லாமே போலி. நானும் Nixon உம் பார்த்துட்டு டென்ஷன் ஆகிட்டோம். முதல்ல இவங்க ரெண்டு பேருக்கும் இந்த கிளாப்ஸ்ன்ற விஷயம் ஒரு வாட்டியாவது வந்திருக்குமா? வந்திருக்காது. வந்திருந்தால் அது வேணால் மேபி போலியாக இருந்திருக்கலாம். இந்த மாதிரி வந்துட்டு காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க இந்த சரவணன் விக்ரம், அதுக்கப்புறம் Akshaya, அப்புறம் மாயா. பாவம் மாயாவை போட்டு குழப்பி விட்டுட்டு இருக்காங்க. இதில் இன்னொரு ஒரு காமெடி என்னென்னா, ஒரு இடத்துல மாயா வந்துட்டு சொல்கிறாங்க விக்ரம் கிட்ட, நான் விட மாட்டேன் இந்த விஷ்ணுவை, என் ஃப்ரெண்டு விக்ரம் மேல கையை வச்சுட்டான், அதுக்கப்புறம் என் ஃப்ரெண்டு Poornima மேலே கையை வச்சுட்டான், அவனை எப்படி என்ன பண்ணுறான் பார் அப்படின்னு ஒரு மிரட்டலாக பேசுகிற மாதிரி ஒரு விஷயத்த. இதை வேற இந்த மாயாவோட உருட்டுகள் இந்த பிஆர் டீம் வந்துட்டு தப்பு பண்ணிட்டே கண்ணாயிரம் அப்படின்னு நம்ம தலைவர் ரஜினிகாந்த் பேசியிருப்பா, அந்த டயலாகை போட்டு சீனை போட்டுட்ருக்காங்க. எனக்கு என்ன கொடுமை காமெடினா, நைட் ஆனால் Akshaya கிட்ட வந்துட்டு கெஞ்சுறாங்க, நான் இந்த ஊரில் இருக்கட்டுமா இல்லை எங்கன்னா போயிடட்டுமான்னு. பகலில் இந்த மாதிரி வந்து பில்டப், ஏன் உங்களுக்கு இந்த பொழப்பு அப்படின்னு இருந்துச்சு. ஸோ உங்களோட கருத்தை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.